ஹலோ ஆல், எல்லாத்துக்கும் வணக்கம். Welcome back to family. இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தி Chennai Silks. இந்த Chennai Silks நம்ம கோயம்புத்தூரில் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் லொக்கேட் ஆகிருக்கு. இப்போ நம்ம இங்கே செகண்ட் ஃப்ளோர் வந்திருக்கோங்க. செகண்ட் ஃப்ளோரில் இந்த வாரத்துக்கான காம்போ சாரீ தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, ஒரு பீஸ் டூ செவன்ட்டி ஃபைவ் ருபீஸும் த்ரீ பீஸ் வாங்கும்போது உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் ருபீஸும் வந்து வருது. இந்த காம்போ சாரீஸ் எல்லாமே நீங்கள் ரெகுலர் வேர்க்கும் ஆஃபீஸ் வேர்க்கும் ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் சிங்கிளாக வாங்கும்போது இரநூத்தி எழுபத்தஞ்சும், இதே நீங்கள் மூணு பீஸ் வாங்கும்போது எழுநூறு ரூபாய்க்கும் நம்ம Chennai Silksல கொடுத்துட்ருக்காங்க. இந்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு கிரேப் மெட்டீரியலில் கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டுமே இல்லை, உங்களுக்கு இன்னொரு காம்போ கூட அவைலபிளாக இருக்குது. Six hundred combo, six fifty combo அப்படின்ட்டு எக்கச்சக்கமான காம்போ வந்து நம்ம Chennai Silksல போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த வாரத்துக்கான காம்போ கலெக்ஷன்ஸ் தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் ப்ளவுஸோடையே கொடுத்துட்ருக்காங்க. கலர்ஸ் எல்லாமே எவ்வளோ கலர்ஸ் அவைலபிளாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். எக்கச்சக்கமான கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் நான் ப்ரைஸ் டேக் காமிச்சிட்டே இருக்கேன். எல்லாமே உங்களுக்கு எழுநூறுபாய்க்கான சாரீ தாங்க. நீங்கள் இந்த சாரியில் மூணு பீஸ் வாங்கினீங்க அப்படின்னா எழுநூறுபா வருது. ஒரு பீஸ் வாங்கினா இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா வருதுங்க. நீங்கள் மூணு பீஸ் வாங்குறதா உங்களுக்கு வந்து அது யூஸ்ஃபுல். கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் இந்த ஒரு சாரியில் நீங்கள் சேவ் பண்ண போகிறீங்க. ரொம்ப அழகான சாரீ, அஃபோர்டபுளான ரேஞ்சில் நம்ம Chennai Silksல அவைலபிளாக இருக்குது. நீங்கள் கோயம்புத்தூர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற எல்லாத்துக்குமே தெரியுமே உங்கள் ஆன்லைன் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. ஆன்லைன் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குங்க, தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க.
இங்கே காம்போ சாரீஸ் தான் இருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. இங்கே சில்க் சாரீஸ் இருக்குது, செமி சில்க் இருக்குது, ஆர்ட் சில்க் இருக்குது அப்படின்ட்டு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த சம்மரை முன்னிட்டு இங்கே cotton sarees new collections update ஆகிட்டே இருக்குங்க. அதெல்லாம் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த சாரீ இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் வருதுங்க. இதில் நீங்கள் மூணு பீஸ் வாங்கும்போது அறநூற்றி ஐம்பது ரூபாய் வருது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது.
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு regular wear, daily wear, office வேர்க்கான saree collections தாங்க. இவங்க ஆன்லைன் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. டேரக்ட் பர்ச்சேஸும் உண்டு. நீங்கள் கோயம்புத்தூர் வந்தீங்கன்னா டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் லொக்கேட்டாக இருக்க தி Chennai Silks. Online number ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்குங்க, மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஆன்லைன் நம்பர் ஸ்க்ரீனில். Thank you.